Hi friends, welcome to Nandhu's Forum. இன்றைக்கி சுவையான கத்திரிக்காய் தக்காளி கடையல் பார்க்கலாங்க. ஒரு சூப்பர் டிப் சொல்லியிருக்கேன், அது என்னென்னு பாருங்கள். இப்போ விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறது தான். கத்திரிக்காய் கடையலுக்கு எப்போவுமே விளக்கெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கடுகு போட்டேன், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஹாஃப் ஸ்பூன் சீரகம், அதுவும் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க, நல்லா ஜீரணமாகும். நெக்ஸ்ட்டு ஒரு 10 வெந்தயங்க. கத்திரிக்காய் வந்து சூடு இல்லையா, அதனால் ஒரு 10 வெந்தயம் எப்பவும் சேர்த்திக்கிறது நான். இப்போ அது பொரியட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அர்ஜென்ட்டுக்கு நம்ம பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், ஆனால் ஒரு இனிச்ச டேஸ்ட்டாக கொடுக்கும். நல்லா கிளறி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். விளக்கெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நல்லா ஈஸியாக வெந்து வரும், அதுக்கு தான் அது போடுறது. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன சின்ன மிளகா, சின்ன பச்சை மிளகா 5 போட்டிருக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதையும் நறுக்கி சேர்த்திக்கலாங்க. நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் கத்திரிக்காய் கடையல். இப்போது ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கிறேன். அதையும் நல்லா இடித்து அதில் சேர்த்திக்கலாம். அப்படியே முழுசாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வெந்துடும். ஆனால் வந்து கடையும் போது நழுவி நழுவி போகும். இந்த மாதிரி இடித்து போட்டோம்னா கடையும் போது எல்லாம் ஒன்று சேர்ந்து கடைஞ்சிக்கும். நல்லா இடிச்சாச்சுங்க. பாருங்கள், இப்போ அதோட சேர்த்திக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். பச்சை வாசம் போட்டும் நல்லா வாசனையாகவும் இருக்குது. இது ஒரு 2 மினிட்ஸில் ஒரு 1 மினிட் அப்படி கலரி விட்டோம்னா போதும். இப்போ ஒரு தக்காளி, ஒரு 4-5 தக்காளிங்க, ஒரு மீடியம் சைஸில் ஒரு 300 கிராம் இருக்குன்னு வச்சுக்கலாம். 300 கிராம் இருக்கும். நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் எந்த அளவோ அந்த அளவு தக்காளி போட்டுக்கிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் நிறையா போட்டோன்னா ஒரு மாதிரி வளவளப்பாக கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி தக்காளி சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு மாதிரி சட்னி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போது கத்திரிக்காய் பாருங்கள், அதே அளவு ஒரு 300 கிராம் இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பச்சை கத்திரிக்காய், பச்சை கலந்த கத்திரிக்காய் மாதிரி இருக்குல்ல, அது போட்டிருக்கிறேன் நான். இதுவும் நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாம். அது மாதிரி சட்டியில் செய்யும் போது இன்னமும் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது, கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போது ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க, நல்லா வந்து வெந்து வரத்துக்கு.
கிளறி விட்டு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். நல்லா வந்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டாச்சு, வேகட்டும். பாருங்கள், சாதம் அந்த பக்கம் வந்துட்டுருக்குது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு 5 minutes to 7 minutes இருக்கும், வெந்து வந்துருச்சு. விளக்கெண்ணெய் போட்டால் இப்படி தான் நல்லா வந்து ஒரு மாதிரி குழம்பா வர மாதிரி வரும். நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. தண்ணி நீர்த்த மாதிரியெல்லாம் இருக்காது. இப்போ வந்து உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லா எண்ணெயும் கலந்து யூஸ் பண்ணணும் இல்லையா, அதுவும் ஒரு அப்போ தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதனால் இந்த மாதிரி நான் சில சில டிஷ்க்கெல்லாம் வந்து எண்ணெய் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிறது. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதையும் போட்டு நல்லா வந்து மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக இப்படி மேஷ் பண்ணி விட்டோம்னா பெருசாக இருக்கிறதெல்லாம் நல்லா நல்லா வந்து மேஷ் ஆகிடும். இப்போ கடைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா கடைஞ்சிட்டேன் பாருங்கள். நல்லாயிருக்கும், அது டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு சூப்பராக இருக்கும், இட்லிக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. சாதத்தோடு தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்றோம். சாதம் ப்ளஸ் பரங்கிக்காய் பொரியல், தக்காளி பஜ்ஜி, சாரி கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி. ஸோ இந்த வீடியோத்தோட முடியுதுங்க. Thanks for வாட்சிங். Let's make a healthy future. Bye, see you again.